திருப்பாடல்கள் நாற்பத்தி நான்கு. பாதுகாப்புக்காக வேண்டல். கடவுளே, எங்கள் காதுகளால் நாங்களே கேட்டிருக்கின்றோம். எங்கள் மூதாதையர் அவர்கள் காலத்திலும் அதற்கு முன்பும் நீர் என்னென்ன செய்துள்ளீர் என்றும் எங்களுக்கு எடுத்துரைத்தனர். உமது கையால் வேற்றினத்தாரை விரட்டியடித்து எந்தையரை நிலைநாட்டினீர். மக்களினங்களை நொறுக்கிவிட்டும் எந்தையரை செழிக்க செய்தீர். அவர்கள் தங்கள் வாயால் நாட்டை உடமையாக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் தங்கள் புயத்தால் வெற்றி பெறவில்லை. நீர் அவர்களின் மகிழ்ச்சி உற்றதால் உமது வலக்கையும் உமது புயமும் உமது முகத்தின் ஒளியுமே அவர்களுக்கு வெற்றியளித்தனர். நீரே என் அரசர், நீரே என் கடவுள், யாக்கோபுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. எங்கள் பகைவர்களை உமது துணையால் தாக்கி வீழ்த்துவோம். எங்களுக்கு எதிராய் எழுந்தோரை உமது பெயரால் மிதித்துப் போடுவோம். என் வில்லை நான் நம்புவதில்லை, என் வாள் என்னை காப்பாற்றுவதும் இல்லை. நீரே பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றினீர். எங்களை வெறுப்போரை வெட்கமுறச் செய்தீர். எந்நாளும் கடவுளாம் உம்மை நினைத்து பெருமை கொண்டோம். என்றென்றும் உமது பெயருக்கு நன்றி செலுத்தி வந்தோம். ஆயினும் இப்போது நீர் எங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டீர், இழிவுபடுத்தி விட்டீர். எங்கள் படைகளுடன் நீர் செல்லாதிருக்கின்றீர். எங்கள் பகைவருக்கு நாங்கள் புறங்காட்டி ஓடும்படி செய்தீர். எங்களை பகைப்போர் எங்களை கொள்ளையிட்டனர். உணவுக்காக வெட்டப்படும் ஆடுகளைப் போல் எங்களை ஆக்கிவிட்டீர். வேற்றினத்தாரிடையே எங்களை சிதறி ஓடச் செய்தீர். நீர் உம் மக்களை அற்ப விலைக்கு விற்றுவிட்டீர். அவர்கள் மதிப்பை மிகவும் குறைத்து விட்டீர். எங்களை அடுத்து வாழ்வோரின் பழிப்புக்கும் எங்களை ஆளாக்கினீர். எங்கள் சுற்றுப்புறத்தாரின் ஏளனத்துக்கும் இகழ்ச்சிக்கும் எங்களை உள்ளாக்கினீர். வேற்றினத்தாரிடையே எங்களை ஒரு பழி சொல்லாக்கினீர். ஏனைய மக்கள் எங்களை பார்த்து தலையசைத்து நகைக்கின்றனர். எனக்குள்ள மானக்கேடு நாள் முழுவதும் என் கண் முன் நிற்கின்றது. அவமானம் என் முகத்தை மூடியுள்ளது. என்னை பழித்து தூற்றுவோரின் குரலை நான் கேட்கும் போதும், என் எதிரிகளையும் என்னை பழி வாங்க தேடுவோரையும் நான் பார்க்கும் போதும் வெட்கி போகின்றேன்.
நாங்கள் உம்மை மறைக்காவிடினும் உமது உடன்படிக்கையை மீறாவிடினும் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிட்டனர். எங்கள் உள்ளம் பின்வாங்கவில்லை, எங்கள் காலடிகளும் வழியினின்று பிறழவில்லை. ஆயினும் நீர் எங்களை கொடிய பாம்புகள் உள்ள இடத்தில் நொறுங்கும்படி விட்டுவிட்டீர். சாவின் இருள் எங்களை கவ்விக்கொண்டது. நாங்கள் எங்கள் கடவுளின் பெயரை மறந்துவிட்டும் வேற்று தெய்வத்தை கைகூப்பி வணங்கி இருந்தோமானால் கடவுளாம் நீர் அதை கண்டுபிடிப்பீர் அல்லவா? ஏனெனில் உள்ளத்தில் புதைந்திருப்பவற்றை நீர் அறிகின்றீர். உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகின்றோம். வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் மாடுகள் என கருதப்படுகின்றோம். என் தலைவா, கிளர்ந்தெழும், ஏன் உறங்குகின்றீர்? விழித்தெழும், எங்களை ஒருபோதும் ஒதுக்கி தள்ளிவிடாதேயும். நீர் உமது முகத்தை ஏன் மறைத்துக் கொள்கின்றீர்? எங்கள் சிறுமையையும் துன்பத்தையும் ஏன் மறந்து விடுகின்றீர்? நாங்கள் தரை மட்டும் தாழ்ந்து விட்டோம். எங்கள் உடல் மண்ணோடு ஒட்டி கொண்டுள்ளது. எழுந்து வாரும், எங்களுக்கு துணை புரியும். உமது பேரன்பை முன்னிட்டு எங்களை மீட்டருளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.